அண்ணா வணக்கங்கண்ணா. உங்கள் பேர் என்ன, உங்கள் ஊர் என்னன்னு சொல்லிடுங்கண்ணா.
நான் என் பேர் ஐயனார்.
சரிங்கண்ணா.
ஊர் வந்து கன்னங்குறிச்சி, சேலம் கன்னங்குறிச்சி.
கன்னங்குறிச்சி. எத்தனை வருஷமாக மாடு வளர்க்குறீங்கண்ணா?
ம் நாங்கள் ஒரு நாற்பது வருஷமாக வச்சுருக்குறோம்.
நாற்பது வருஷமாங்கண்ணா.
ம் பார்த்து வாங்க, கொஞ்சம் எல்லாம் ஈரமாக இருக்குது.
ஆ,
இதுக்கு போடலாம், மாட்டுக்கு போட்டுங்களா?
எதுக்கு வேணா இதுக்கே போட்டுருங்க குட்டிங்களுக்கு.
இதெல்லாம் நம்ம கம்மியாக தான் இருக்கும்.
ம்,
நாலு இதுதான் பத்து மாதம் இருக்கும்.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் ஒரு எட்டு மாதம் ஏழு மாதம் இப்படி தான் இருக்கும்.
இது என்ன குட்டிங்கண்ணா?
இதெல்லாம் இது நல்ல ஜட்ஜி.
ஜட்ஜி.
ஆமாம்,
இல்லை, வெள்ளையும் கருப்பு இருக்குது, ஹெச்எஃப்னு சொல்லுவாங்க, அது இல்லைங்களா?
அது எச்சரிப்புங்கிறது இன்னும் அது இன்னும் திடமாக இருக்கும்.
ஆ, மாட்டுக்கு வயசு எப்படிண்ணா பார்க்குறது?
அது பல்லைத்தான் பார்க்கணும்.
ஆ,
பல்லு அப்பயே பழமொழி ஒன்று சொல்லுவாங்க கடவுளை, மனுஷனுக்கு சொல்லு மாட்டுக்கு பல்லு.
சரிங்கண்ணா. ஆ ஆ,
ம் பல்லை பிடிச்சி பார்த்தா கண்டுக்கலாம்.
சரிங்கண்ணா.
இப்போ சின்ன க கண்ணெல்லாம் வந்து ரெண்டு புல் இருக்கும், நாலு புல் இருக்கும்.
ஆ ஆ
அப்புறம் கடை முளைப்பு, கடை சேர்ந்தது.
ஆ
வயசான மாட்டுக்கெல்லாம் பல்லே இருக்காது நிறையா மாட்டுக்கு.
ஆ,
ஆனால் ஒரு பதினஞ்சு கன்று போடும் நல்லா வச்சிருந்தா மாடு
சரிங்கண்ணா.
லாபம்தான்.
சரிங்கண்ணா.
அது நிறைய பேர் அதில் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைம்பாங்க. அவங்க எதையும் செய்ய தெரியாது. அதை கரெக்டாக அதை கொண்டாந்து அடைக்கணும்.
ஆ ஆ,
மாட்டுக்கு எப்படி தீனி வைக்கணும், எந்த மாதிரி பராமரிக்கணும்.
சரிங்கண்ணா.
சில பேர் எதையுமே செய்யாதே, எனக்கு நேரம் சரியில்லை அது சரியில்லைன்பாங்க. அதெல்லாம் அப்படி நிறையா பேர் இருக்கிறாங்களா கடவுளை.
ஆ, ஆமாம்.
எதையும் அது அது இப்போ நாமளே இருக்கிறோம். நம்ம நம்ம உடம்பு நம்ம நம்ம தேவைக்கெல்லாம் பண்ணிக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும்.
சரிங்கண்ணா.
அதெல்லாம் விட்டுட்டு போய் சாமி மட்டும் கும்பிட்டுக்கிட்டு அது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
சரிங்க.
அதெல்லாம் அப்படி கிடையாதுங்க. மாட்டுக்கெல்லாம் நீ ஒரே நேரத்துக்கு ஒரு அரை கிலோ தீனி குறைச்சியா அன்னைக்கே ஒரு லிட்டர் பால் குறைஞ்சிரும்.
ம்,
அப்படித்தான் நம்ம என்ன முறையோ அது கரெக்டாக இருக்கணும்.
சரிங்கண்ணா. இப்போ மாட்டுக்கு தோல் நோய் வருதுல்ல, எல்எஸ்பின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் எப்படிண்ணா இது பண்ணுறது?
ஆமாம், அதெல்லாம் இங்கே எங்கள் மாட்டுக்கெல்லாம் வரத்தே கிடையாதுங்க.
ஆ, அது ஏன் வருதுங்கண்ணா?
அது இந்த கழிவுட அத்தனால தான்.
ஆ, சுத்தமாக இல்லாமல்.
ஆமாம், சுத்தப்பத்தம் இல்லாத இருக்கும். சாணி ஓ ஏரி எல்லாம் பேனுங்கன்னு மேலே ஏறிக்கிட்டு இருக்குதா, அப்புறம் என்னங்க பண்ணுறோம்?
ம்,
அதாவது நல்லா நம்ம நாளே கழுவாத விட்டிங்களா அது மேலே எல்லாம் பேனு ஏறிக்கும்.
சரிங்கண்ணா.
நான்லாம் மெடிக்கலில் சோப்பு வாங்கி வந்து போட்டு கழுவி விடுவேன்.
ஆ, வேற என்ன நோய் வருதுங்கண்ணா மாட்டுக்கு?
இதுதான் தடுப்பூசி போட்டோமா எந்த நோயும் வரத்தில்ல.
சரிங்கண்ணா.
மாட்டுக்கு மெயின் வந்து மடி நோய் தான்.
மடி நோய்.
அது அதிகமாக தீனி போனால் ஒரு பக்கம் வரும், கழுவி விடாத விட்டால் ஒரு பக்கம் வரும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டோமா ஒன்றுமே பண்ணாது. நல்லா நார்மலாக கரெக்டாக தீனி கொடுத்து கரெக்டாக கழுவி விட்டுக்கிட்டு இருந்தோமா எந்த நோயுமே வராது மாட்டுக்கு.
சரிங்கண்ணா.
நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். கரெக்டாக ஒன்றே கால் வருஷம் ஒன்றரை வருஷத்தில் ஒரு கன்று போட்டுக்கிட்டே இருக்கும்.
சரிங்கண்ணா. பால் நிப்பாட்டுறதுங்கண்ணா எத்தனை இதில் நிப்பாட்டலாம்?
ஏழு மாதத்தில் நிறுத்தி போடணும்.
ஏழு மாதம்.
ஆமாம்.
ஏழு மாதம் வரையும் குட்டி கொடுக்கலாம்.
ஆ ரெண்டு நேரமும் கறக்கலாம்.
சரிங்கண்ணா.
ஏழு மாதத்தில் நிறுத்தி போடணும்.
சரிங்கண்ணா.
நாங்களாம் குட்டி அதிகமாக வச்சுருக்க மாட்டோம். நல்ல குட்டியாக இருந்தால் மட்டும்தான் வச்சுருப்போம்.
சரிங்கண்ணா. குட்டிக்கு எத்தனை எத்தனை மாதம் கொடுக்கலாம் பால்?
இல்லைன்னா அது கண்ணுக்குட்டியா ரெண்டு மாதம் கொடுத்தா போதும்.
ஆ, ரெண்டு மாதம் கொடுத்தா போதும்.
ம் ஒரு மாதத்துக்கு மூணு லிட்டரு கொடுக்கணும், ஒன்றரை ஒன்றரை லிட்ரு.
அதுக்கப்புறம் பச்சை திங்க ஆரம்பி. ம்.
அப்புறம் ரெண்டாவது மாதம் ஒவ்வொரு லிட்டரு கொடுக்கணும். அப்புறம் நிறுத்திக்கலாம்.
சரிங்கண்ணா.
அப்புறம் சாப்பிட்டுக்காது, வேறு தீனிங்கெல்லாம் சாப்பிட்டுக்க.
சரிங்க.
அந்த மாட்டுக்கு வைக்கிற தீனியுமே விட்டோன்னு வச்சுக்குவேன், அது குடிச்சிக்கிட்டா நிறுத்திக்கலாம். பாரு அந்தானே என்னது பாரு, அந்தானே இருக்குது ஒரு மூணு வச்சுக்கிறேன் பாரு.
ஆ, சரிங்கண்ணா.
நீ வந்ததும் போய் பார்த்தீங்க.
சரிங்கண்ணா.
ம்
குட்டிங்களுக்கு என்ன கொடுக்கலாங்கண்ணா?
தீனியா இப்போ நிறையா வெரைட்டி வருது கடவுள்.
ஆ.
அந்த குச்சியிலேயே குட்டிக்குன்னே தனியாக தயார் பண்ணி விட்றோம்.
ஆ.
என்ன ஆனால் அது தேவையில்ல.
சரி.
இயற்கையாகவே அஞ்சாறு புண்ணாக்கு க தவிடு போட்டாவே போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா.
அதுக்கு என்ன குட்டிக்கெல்லாம் மாதம் ஒரு பூச்சி மாத்திரை போடணும், அதுதான் மெயின்.
ம். சரிங்கண்ணா.
அப்படி போட்டால் மாடு கண்ணுக்குட்டி படப்படன்னு பெருசாகும்.
சரிங்கண்ணா.
பூச்சி மாத்திரை தான் மெயின். கடை மெடிக்கலில் கரெக்டாக கொடுக்குறான்.
சரிங்கண்ணா.
ஒரு வருஷம் கூட இருக்காது.
இந்த கன்றுங்க.
ஆமாம், பத்து மாதம் பதினோரு மாதம் தான் இருக்கும்.
சரிங்கண்ணா. போலாங்கண்ணா.
ம் விவசாயிங்களுக்கு அருமையான ஒரு சைடு தொழில் இது.
சொல்லுங்கண்ணா, இப்போ சொல்லுங்கள். ஆ.
இது வந்து இதுக்காக ஒரு நேரமும் வீணாக போகிறது கிடையாது.
சரிங்கண்ணா.
காலையில் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் வேலை செஞ்சாவே போதும்.
சரிங்கண்ணா.
மாதம் கண்டா ரெண்டு ஐட்டம் பால் பணத்தை கொடுக்குறான். நல்லா குடும்பத்து செலவுக்கெல்லாம் நல்லா தாராளமாக நம்ம செலவு பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
போய் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
இப்போ எங்களுக்கெல்லாம் இப்போ பாரு தோட்டம் இருக்குது. என்கிட்ட ஒரு நாலு ஏக்கரா தோட்டங்குது.
சரிங்கண்ணா.
நாலு ஏக்கராவுக்கு எரு இதே ரெடி பண்ணி கொடுத்துரும்.
சரிங்கண்ணா.
எவ்வளோ நல்லது நடக்குது.
சரிங்கண்ணா.
நாமளும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படி அதை பண்ணோமா கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
இது மாதிரி ஒரு விவசாயிக்கு நல்ல பொருள் எதுவுமே கிடையாதுங்க.
ஆ.
ஒன்றும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
இது என்ன மாடுங்கண்ணா?
இது நாட்டு கிராஸ்.
நாட்டு கிராஸ்.
ம்
இது எத்தனை வயசுண்ணா ஆகுது?
இது இருக்கும். ம் குறைஞ்சது ஒரு எட்டு பத்து வருஷமே இருக்குது அதெல்லாம்.
சரிங்கண்ணா. எத்தனை குட்டி போட்டிருக்குண்ணா?
இதெல்லாம் ஒரு ஏழு எட்டு கட்டு குட்டி போட்டுருச்சு.
ஏழு எட்டு குட்டி போட்டிருக்கு.
ஆ
சரிங்கண்ணா. அதுங்கண்ணா?
இது வந்து எச்சப்பு மாடு, வெள்ளை கருப்புன்னு சொல்கிறாங்கல்ல அது.
ஹெச்எஃப். ஆ.
இது என்ன ஒரு நாலு கன்று தான் போட்டிருக்கோம்.
சரிங்க. நாலு கன்று.
ம் இதெல்லாம் பதினாறு பதினேழு லிட்டரு கறக்கிற மாடு.
சரிங்க. சரிங்கண்ணா.
இதெல்லாம் ஒரு பத்து பன்னெண்டு கறக்கிற மாடு.
பத்து பன்னெண்டு. அது பக்கத்தில் இருக்கிறது?
ம் அது வந்து அதுவும் நல்ல, அது ஒரு ஜாதி. அந்த இதுன்னு சொல்கிறாங்களே, என்ன அது எது எது பேர் சொல்கிறாங்க, அது மாதிரி இதுவும் ஒரு ஜாதி தான்.
ஆ.
இதுங்கண்ணா?
அதுவும் தான் ஒவ்வொன்றும் ஒரு ஜாதி இருக்குது என்கிட்ட, ஒரே மாதிரி வச்சுருக்க மாட்டேன் நான்.
சரிங்கண்ணா.
ம் எழுதி கொடுத்துங்களா?
அப்புறம் மாட்டுக்கு எப்போண்ணா ஊசி போடலாம்? புதுசாக
கரெக்டாக ரெண்டு மாதம் எழுபது நாள் கழித்து போடணும்.
புதுசாக இல்லை குட்டிங்களுக்கு கேட்குறேன்.
குட்டிங்களுக்கெல்லாம் ஒரு ஒன்றரை வருஷம் ஆகணும். நல்ல மாடு அப்போ தான் பெரிய மாடாக வரும்.
சரிங்கண்ணா.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, சின்ன கன்று குட்டிலே ஊசி போட்டுருவாங்க, அது மாடு சின்னதாக போயிடும்.
ஆ.
ஒன்றரை வருஷம் ஆகணும் கரெக்டாக.
இந்த கொரப்பிரசவம் ஆகுறது.
ஆமாம், அதெல்லாம் ஆகாது.
ஆ.
அது வந்து எதனா தீனியில் கோளாறு பண்ணால் தான் அந்த மாதிரிலாம் ஆகும்.
சரிங்கண்ணா.
கண்ணுக்குட்டி தான் வளர்த்துறது மெயின்.
சரிங்கண்ணா.
போடக்குள்ளே நல்லா ஊசி போடணும் கடவுளை. அதெல்லாம் டாக்டருங்களுக்கு தான் இது விஷயமே.
சரிங்கண்ணா.
அவங்ககிட்ட நம்ம சொல்லணும், நீங்கள் ஐம்பது ரூபா சேர்த்தி வாங்கிக்கிங்க, நல்லதாக போடுங்கன்னா.
ஆ.
இப்போல்லாம் வெரைட்டி அருமையாக வருது.
சரிங்கண்ணா.
அது மாதிரி போட்டோமா நல்லா கண்ணாக இருக்கும்.
இப்போ வெய்ய காலத்துலலாம் இப்போ சினையாக இருக்க மாடுங்க சீக்கிரமாக குட்டி போட்டுருதுல்ல, எட்டு மாதத்துலேயே.
அதெல்லாம் வந்து இந்த தீனி கோளாறு, இதெல்லாம் தேவையில்லாத அதிகமாக தீனி கொடுத்துருவாங்க.
ஆ.
அப்புறம் கழுவி விடுறதே கிடையாது. வாரம் ஒரு நாளைக்குனா மாட்டை கழுவி விடணுங்க. அப்போ தான் அதுக்கு ஒரு ஆரோக்கியம் இருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இங்கே சில பேர் கழுவவே மாட்டாங்க.
ஆ.
அப்புறம் எப்படி அப்புறம் அப்படி அந்த மாதிரி தான் ஆகும்.
சரிங்கண்ணா. சொல்லுங்கள், மாடு வளர்க்குற.
மாடு வளர்ப்பு மக்களுக்கு ஒரு அருமையான ஒரு இது எக்ஸசைஸ் மாதிரி ஒன்று வேறு. ஒரு ஆரோக்கியமாக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
காலையில் எந்திரிச்சு ஒரு ஒரு மணி நேரம் வேலை செய்கிறது, லாபமும் இருக்குது. நமக்கு ஒன்றும் இது ஒரு பெரிய கஷ்டமான வேலையே கிடையாது. குடும்பத்துக்கு அருமையான ஒரு வருமானம் மாடு.
சரிங்கண்ணா.
அப்புறம் மாட்டை போய் நிறையா பணம் கொடுத்து வெளியில் வாங்கக்கூடாது. கண்ணுக்குட்டி நாமளே வளர்த்தணும். ப
கன்றுக்குட்டி இப்போ வாங்குறதுனா எப்படிண்ணா சூஸ் பண்ணுறதுங்கண்ணா?
கண்ணுக்குட்டி வாங்கினா நம்ம நம்ம மாட்டிலேருந்தே ரெடி பண்ணிக்கலாம். கடவுளை போடக்குள்ளேயே நல்லா ஊசாக போட வைக்கணும். டாக்டருங்களை கரெக்ட் பண்ணி அவங்க கே ஒரு ஒரு பத்து ரூபா ஐம்பது ரூபா சேர்த்து கேட்பாங்க.
சரிங்கண்ணா.
அதுலேயே தரம் வருது ஊசி, அதை போட வைக்கணும்.
சரிங்கண்ணா.
போட்டோமா அது பொட்டை கண்ணா இருந்தால் நமக்கு விருத்தி பாரு, நாங்கள் பாரு அந்தானே பாரு அந்தானே கொட்டாயில் பாரு ஒரு மூணு கன்று வச்சுருக்கிறேன்.
சரிங்கண்ணா.
அது மாதிரி ஊசி போட்டு எடுத்தது நான் நல்லதாக இருந்தால் வச்சுக்குவேன், நல்லதாக இருந்தால் நான் கேன்சல் பண்ணி விட்ருவேன், கொடுத்துருவேன்.
சரிங்கண்ணா.
நல்ல கண்ணை மட்டும் வச்சுக்குவோம். அப்படி வச்சு வளர்த்தனமா சரியான லாபம் நமக்கு.
சரி. சரிங்கண்ணா.
ஏன்னா பணமே இல்லாத முதலாயிருது இல்லை. இந்த மாட்டுக்கு வைக்கிற தீனியெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் அப்படி மீதி பண்ணி தான் தீனி வைப்போம். அதுக்குன்னு தனியாக வாங்க மாட்டோம். மாட்டு தீனியிலே ரெடி பண்ணிக்குவோம். இப்போ நாங்களாம் பாரு கா இது போட்டுக்கிறோம் தட்டு.
சரிங்கண்ணா. ஆ.
அது இது வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்குது அந்த காடு வந்துக்கிட்டே இருக்கும்.
சரிங்க.
அடுத்து அடுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம் லாபம்.
என்ன புல் போட்டிருக்கீங்கண்ணா?
அதான் அந்த கணாங்கு, அந்த இதுன்னு சொல்கிறாங்கல்ல, மாடு தீவனம்னு சொல்கிறாங்கல்ல, ஆ அந்த மாதிரி நிறையா ரகம் வருது இப்போ.
கணாங்கு. கோ ஃபோர் அந்த மாதிரிங்களா?
அதில் சிவப்பு வருது, பச்சை வருது, நிறையா ரகம் இருக்குது, நல்லாயிருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ மா
அது ஒரு அது ஒரு இருபது சென்ட்டு முப்பது சென்ட்டு நீ போட்டுக்கிட்டே போதும். ஒரு ஏழு எட்டு மாடு வச்சுக்கிட்டு நல்லா வெட்டி வெட்டி போடலாம்.
சரிங்கண்ணா. இப்போ மாடு டவுனில் வளர்க்குறவங்களாம் தீவனம் வாங்கி போடுறாங்களா? அது கட்டுப்படி ஆகுங்களா?
கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாது. அவங்க நான் சொல்கிற மாதிரி ஊட்டுப்பால் ஊற்றுவாங்க, அதனால் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
ஆ. சரிங்கண்ணா.
அவங்க ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ஆ.
இப்போ நாங்கள்லாம் முப்பத்தொரு ரூபா தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க.
சரிங்கண்ணா.
அதே எங்களுக்கு லாபமாக தான் தெரியுது.
சரிங்கண்ணா.
இன்னும் அவங்க ஐம்பது ரூபானா எவ்வளோ, ஒரு லிட்டரு மேலே பத்தொம்பது ரூபா இருக்குது. இன்றைக்கி பத்து லிட்டரு ஊற்றினா இரநூறுவா லாபம் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த தீனி வாங்கி வைக்கிறது அது சரி கட்டிக்கும்.
சரிங்கண்ணா.
அப்புறம் அவங்க கழனி ஊற்றுவாங்க, ஊரில் போய் எடுத்து கழனி கொண்டாந்து ஊற்றுவாங்க.
ஆ.
நாங்கள் அந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டோம். அவ்வளோ இறங்கி போகிற வேலை கிடையாது. நாங்கள் நல்லா மெயின் தீனி தான் வைப்போம். புண்ணாக்கு, தவிடு, கற்கா தவிடு, இந்த மாதிரி மெயினாக தான் வைப்போம். காசுக்காக பயந்துக்கிற வேலை கிடையாது.
இப்போ மாட்டுக்கு பால் உற்பத்தி அதிகமாகிறதுக்கு உலர் தீவனம், அடர் தீவனம் ரெண்டு இருக்குங்கண்ணா. அது
அதாவது ஒரு மாட்டுக்கு இந்த புழக்கன்னு சொல்கிறாங்களே அந்த குச்சி தீவனம், அது ஒரு மாட்டுக்கு ஒரு கிலோ ஒரு நேரத்துக்கு கொடுக்கணும்.
ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா.
ம் புண்ணாக்கு ஒரு அரை கிலோ கொடுக்கணும். அப்புறம் அந்த மாடு தீவனமே நம்ம எட்டி போட்டால் போதும், வேறு தேவையில்லை.
சரிங்கண்ணா.
ம்
இப்போ மழை காலத்துலங்கண்ணா பச்சை கொடுக்கலாங்களா?
தாராளமாக கொடுக்கலாம். ஒரு மாட்டுக்கு அஞ்சு கிலோ பத்து கிலோ தாராளமாக கொடுக்கலாம்.
சில பேர் அந்த இப்போ கழிகிற நோய், இந்த கழிச்சல் நோயெல்லாம் வருதுன்னு சொல்லுவாங்கள்ல.
அது வந்து என்னென்னா எதுனா சேராத பொருள் அதில் அந்த தட்டில் எதுனா பூச்சி கீச்சி வரும், அதை கவனிக்காத அள்ளி போட்டுருவாங்க.
சரிங்கண்ணா.
அது பண்ணிட்டு அது மக்கா நாள் ஒரு ரெண்டு நாளில் ரெடி ஆகிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா.
ம் ஒன்றும் பயந்துக்க வேண்டியதில்லை, அது ஒன்றும் பண்ணாது. அதுக்கு போய் டாக்டர் கூப்பிடலாம் தேவையில்லை, அதே ரெடி ஆகிக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ நம்மக்கிட்ட இருக்க மாடு என்ன மாடுங்கண்ணா?
எல்லாம் என்கிட்ட பூரா ரகமும் இருக்குது, எச்சப்ப ரகமும் இருக்குது, நாட்டு ரகமும் இருக்குது, பாரு கிராஸும் இருக்குது, எல்லாம் வச்சுருக்கிறேன் என்கிட்ட.
சரிங்கண்ணா.
எல்லாம் இருக்குது. என்கிட்ட ஒரு எட்டு பசு மாடு, ஒரு நாலு கன்றுக்குட்டி இருக்குது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
முன்னெல்லாம் நிறையா வச்சுருந்தேன்.
அப்புறம் மாட்டுக்கு பூச்சி தொல்லையெல்லாம் வருது இல்லைங்கண்ணா? அது சரிங்கண்ணா.
ஆமாம், அதுக்கு ஒரு ஊசி இருக்குது, அது கம்மி தான் இப்போ விலை. அதை டாக்டர்கிட்ட சொன்னீங்களா போட்டுருவாங்க. ஒரு மாட்டுக்கு ஒரு இருபது ரூபா கூட செலவாகாது.
சரிங்கண்ணா.
அதை ஒரு வருஷத்தில் ஒரு தாட்டி போட்டு அந்த மாட்டு மேலே பூச்சியே வராது.
சரிங்கண்ணா.
ம்
வேறு என்ன நோய்ங்கண்ணா வருது மாட்டுக்கு?
இந்த தடுப்பூசி போடுறாங்க, அவங்க கவர்மெண்ட்டே வந்து போட்டுடுறாங்க வருஷம் ஒரு தாட்டி.
சரிங்கண்ணா. என்ன ஊசிங்கண்ணா?
அதான் அந்த கோமாரி ஊசின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தடுப்பூசி போட்டுடுறாங்க.
ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது போட்டால் மாட்டுக்கு பிரச்சனையே கிடையாது, நல்லா இருக்கும். ஆனால் பயந்துக்கிட்டு யாரும் போடுறது கிடையாது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அது என்ன பண்ணுறேன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு பால் கொஞ்சம் கம்மியாக வருங்க, அதுக்கு பயந்துக்கிட்டு அதை போடாத விட்டுருவாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இப்போ எனக்கெல்லாம் இப்போ நீங்கள் சொன்னீங்க டாக்டர் தேவேந்திரன், அவர் வந்து கரெக்டாக அங்கே போட்டு விட்ருவார்.
ஆ. அவர் தான் பார்க்குறாரு.
ஆமாம், அவர் எனக்கு நண்பன், உயிர் நண்பர் மாதிரி.
சரிங்கண்ணா. அப்புறம் அந்த பால் கறக்கிற மாட்டுக்கு மடி நோயெல்லாம் வருது இல்லைங்கண்ணா?
ம் அது வந்து என்னன்னா அதிகமாக தீனி கொடுத்தா தான் மடி நோய் வரும்.
ஆ.
அப்புறம் மாட்டை வந்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒருக்கா நல்லா ஏகத்துக்கு கழுவணும்.
சரிங்கண்ணா.
இப்போ என்ன பண்ணுவாங்க, கழுவு அரை நாளைக்கு ஒரு ஆளை சொன்னாங்கன்னு வச்சுக்க, அரை மாட்டை மட்டும் சூத்துக்கு புறணை கழுவி விட்டு போயிடுவாங்க.
ஆ.
அப்படி கழுவி விட்டால் மாட்டுக்கு உடனே மடி நோய் வந்துடும்.
சரிங்கண்ணா.
நல்லா ஏகத்துக்கு தலையிலேருந்து நல்லா கழுவணும்.
சரிங்கண்ணா.
வாரம் ஒரு நாளைக்கு கழுவுனா கூட போதும், நோயே வராது மாட்டுக்கு. நல்லா.
அண்ணா, இப்போ புதுசாக இளைஞர்கள்லாம் தொழிலுக்கு விவசாயத்துக்கு வராங்கல்லண்ணா, அதுக்கு எதை சொல்கிறீங்கண்ணா?
ஆமாம்,
எதாவது அட்வைஸ் பண்ண.
இது மாடு வளர்த்தலாம், கோழி வளர்த்தலாம்.
ஆ.
இன்னைக்கு எல்லா இதுலேயுமே நான் கவர்மெண்ட்டு நிறையா ஊக்கம் கொடுக்குறாங்க. கடவுளை நிறையா கொடுக்குறாங்க.
ஆ.
ஆனால் யாரும் எதுவும் கண்டுக்கிறது கிடையாது. போய் தேவையில்லாத சேர்ந்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் தப்பு பண்ணுறாங்க.
ஆ.
ம் நிறையா கவர்மெண்ட் ஊக்கம் கொடுக்குது.
சரிங்க. சரிங்கண்ணா.
அருமையாக செய்யலாம், மாடு வளர்க்கலாம். எத்தனை இன்றைக்கெல்லாம் என்னென்ன நடக்குது. இன்றைக்கி பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் மாடு தாங்க வளர்த்துறாங்க. அது ஆனால் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஆ. ஆ.
இப்போ நீ எங்கள் மேயர் எடுத்துக்க, எங்கள் சொந்தக்காரர் தான் மேயர், எல்லாம் மாடு தான் வச்சுருக்குறாங்க அவங்களாம்.
ம். ம், ம்.
ஆரம்பத்துலேருந்து அதுதான் மாடு வளர்ப்பு அருமையான தொழில்.
சரி.
இதோட கோழி வளர்ப்பு இன்னும் அருமையான தொழிலுங்க.
சரிங்கண்ணா.
கோழியில் நல்ல காசு.
சரிங்கண்ணா.
ஆ நன்றிங்க. உங்கள் உங்களுக்கு ரொம்ப நன்றி எங்களை வந்து பேட்டி காணதுக்கு.
ஆ. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ம்.